அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். இந்த வீடியோவில் என்ன இருக்க போகுதுன்னா, நான் தம்ப்நெயிலில் காமிச்சிருக்க மாதிரியே யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம House wife க்கெலாம் டைம் வந்து கொஞ்சம் கிடைக்கும். சில நாள் வந்து டைம் உட்காரக்கூட நேரம் இல்லாமல் ஓடிட்டுருப்போம். சில நேரத்தில் வந்து உக்காந்துட்ருப்போம் வீட்டு வேலையெல்லாம் போக. அந்த மாதிரி நேரத்தை நம்ம சும்மா ஃபோன் பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு அக்கம் பக்கத்தில் காசிப் பேசிட்டு உக்காந்து வேஸ்ட் பண்ணுறதை விட, அந்த டைமில் நம்ம வீட்டுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லான பொருட்களை செஞ்சு நம்ம டைமை யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம். திடீர்னு நம்ம ஹஸ்பண்டும் ஒரு வார்த்தையில் சொல்லுவாங்க, சும்மா தானே இருக்க, இதை பண்ணி வச்சுடு அப்படின்ட்டு. அப்போ நம்மளுக்கு தோணும், பண்ணி வச்சுடுன்னு சொன்னால் பண்ண போகிறோம், அது என்ன சும்மா தான் இருக்க அப்படின்னு தோணும். அதனால நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருந்தோன்னா வீட்டுக்கு தேவையானதை அவங்க அப்போது அந்த மாதிரி சொல்கிறதுக்கு வாய்ப்பில்லாமல் போகும். நம்மளுக்குமே நான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு கர்வமாக இருக்கும். அந்த மாதிரி நான் என்னென்ன வீட்டில் பண்ணுவேன் அப்படின்ற சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க, வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், போகலாம். இது பார்த்திங்கன்னா வேஸ்ட் கிளாத் எடுத்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு தேவையான சைஸில். எதுக்குன்னு பார்த்திங்கன்னா தலைக்காணி தாங்க செய்ய போகிறேன். ஒரு வேஸ்ட் கிளாத் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான சைஸில் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் ஃபோல்டிங் வந்துடும், ரெண்டு பக்கம் ஸ்டிச் பண்ணிக்கோங்க, ஒரு பக்கம் ஓப்பனில் விட்டுக்கோங்க. அது ரெடி ஆயிடுச்சா? இந்த வேஸ்ட்டு கிளாத்லாம் எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன தான் பீரோவை அடுக்கி வச்சுருந்தாலும் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி பீரோவில் இருக்க துணியெல்லாம் இழுத்து போட்டு பீரோவை க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் துணியெல்லாம் அடுக்கி வைப்போம். அப்போ எப்படியும் நம்ம கைக்கு ஒன்று ரெண்டு துணி வேஸ்ட்டானதாக கையில் கிடைக்கும். ஒன்று கிழிஞ்சு போயிருக்கும், இல்லை சாயம் போயிருக்கும், இல்லை நம்மளுக்கு பத்தாமல் போயிருக்கும். அந்த ரெண்டு மூணு துணியை நான் வேஸ்ட்டாக தூக்கி போட மாட்டேன். அதை வந்து ஒரு பையில் போட்டு மேலே தூக்கி போட்டுடுவேன். இந்த மாதிரி பல்காக நிறைய துணி சேர்ந்த பின்னாடி தலைக்கணியில் போட்டு சூப்பராக தலைக்கணி ரெடி பண்ணிடுவேன். நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி வச்சோம்ல, அதில் வந்து நம்ம எப்படி பீரோவில் துணியை அழகாக மடித்து வைப்போமோ அதே மாதிரி மடித்து மடித்து நம்ம வந்து அதுக்குள்ளே கொஞ்சம் கூட கேப் இல்லாத மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நொந்தி வைக்கணும். அப்போ தான் நம்ம தலை வச்சு தூங்கும்போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்கும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி நல்லா நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஃபில் பண்ணிவிட்டு நல்லா கையால் தட்டி தட்டி விடுங்க. அப்போ தான் அன்ஈவனாக இருக்கிறதுலாம் ஈவனாக மாறிடும். அப்புறமேட்டு எனக்கு கொஞ்சம் எக்ஸஸாக கிளாத் இருக்கிற மாதிரி இருந்தது, அதை நான் வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு அந்த ஏரியாவையும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ இந்த பழக்கத்தை ப செய்யலைங்க. நான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா வீட்லேயும் இதே மாதிரி தான் தலைக்காணின்னு சொல்லி கடையிலெல்லாம் வாங்கினதே கிடையாது. எங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, அதனால நிறைய துணி வேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களே நாங்கள் அஞ்சு பேர், அதனால் அந்த துணியெல்லாம் இந்த மாதிரி தான் தலைக்காணி செஞ்சு செஞ்சு வச்சுப்போம். இப்போ ஓப்பனாக இருக்குல்ல, அதில் வந்து துணியெல்லாம் நல்லா உள்ளே அழுத்தி விட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டிச் பண்ணி விட்டுக்கணும். கண்டிப்பாக ஒரு வீட்டில் ஒரு ஊசி, ஒரு நூல், சிசர் இருந்தே ஆகணுங்க. ஊசியில் ரெண்டு ஜதையாக நான் வந்து நூலை போட்டு கோர்த்து விட்டுக்கிட்டேன். ஒரு பக்கத்தில் நாட் போட்டுட்டு ஊசியால் நாட் போடுற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஸ்டிச்சிங் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை முடிச்சிட்டு நல்லா தட்டி விடுங்க. அப்போ தான் ஈவனாக நம்ம தலைக்காணி சூப்பராக ரெடி ஆகிடும். வேஸ்ட்டு கிளாத் எனக்கு இன்னுமே கொஞ்சம் இருக்குது, அதனால் இன்னொரு தலைக்காணி கூட செய்யலாம். நம்ம வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வருவாங்க. அவங்க வந்து நான் காலுக்கு ஒன்று யூஸ் பண்ணுவேன், எக்ஸ்ட்ரா ஒன்று வேணும் அப்படின்லாம் கேட்பாங்க. நிறைய பேர் கூட வருவாங்க, ஒன்று ரெண்டு பேர் கூட வருவாங்க. அப்போ நம்ம வீட்டில் தலைக்காணி இல்லாமல் இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்காது, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் எத்தனை தலைக்காணி நீங்கள் செஞ்சு வச்சாலும் அது யூஸ்ஃபுல்லாக தான் ஆக போகுது. இப்போ பாருங்கள், சூப்பராக பைசா செலவில்லாமல் ரெண்டு தலைக்காணி ரெடி ஆயிடுச்சு. ஒரு ப்ராடக்ட் முடிஞ்சிடுச்சா? ரெண்டாவது ப்ராடக்ட் பார்த்துக்கோங்க. தலைக்காணியே கடையில் வாங்காத போது தலைக்காணி உரையை மட்டும் நான் கடையிலையா வாங்குவேன், அதையும் வீட்டில் தான் ஸ்டிச் பண்ணிப்பேன். அதுக்கு நான் எடுக்கிற பொருள் வந்து ரேஷன் கடையில் கொடுக்குற இந்த சாரீ தாங்க. அதில் வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த மாதிரி தலைக்காணி உரை தான் செஞ்சுப்பேன். நம்ம செஞ்சு வச்சுருக்க தலைக்காணியை அந்த சாரியில் வச்சு நாலா பக்கமும் ஒரு ஜான் ஒரு ஜான் கேப் விட்டு துணியை வந்து கட் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் நம்மளுக்கு ஃபோல்டிங் வந்துடும், மற்ற மூணு பக்கம் இருக்குது. அதில் ஒரு பக்கம் வந்து ஓப்பனில் விட்டுடணும், மற்ற ரெண்டு பக்கம் தான் நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி வரும். இந்த மாதிரி இந்த காட்டன் புடவையில் நம்ம தலைக்காணி உரை செஞ்சால் கூட நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் அசிங்கப்படுறதுக்கு நம்மளுக்கு எதுவுமே இல்லை. நம்ம வீட்டில் எந்த பொருள் எப்படி இருக்கணுன்றதை நம்ம தான் முடிவு பண்ணணும். இதில் ஒரு ஸ்டைல் எதுவுமே நம்ம யோசிக்கக்கூடாது. அத்தியாவசிய பொருட்கள் அவ்வளோதான்.
ஒன்றுக்கு ரெண்டு தலைக்காணி உரை தைச்சி முடிச்சிட்டேன். இந்த தலைக்காணி உரைக்கு எனக்கு ஒரு நாள் தேவைப்பட்டது. தலையணை செய்கிறதுக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டேன். ஆக மொத்தத்தில் மூணு நாளில் சூப்பராக ஒரு ரெண்டு ப்ராடக்ட் ரெடி பண்ணியாச்சு. இதனால் நம்மளுக்கு பைசா மிச்சமாகுது, நம்ம டைம் யூஸ்ஃபுல்லாக மாறுது. நிறைய விஷயம் இருக்குங்க. மூணாவது ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டுங்க. நம்ம இப்போ குழந்தெல்லாம் பிறந்தா எல்லாருமே டயப்பர் தான் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. அது குழந்தைங்களுடைய அந்த சென்சிட்டிவான அந்த ஸ்கின்னை ரொம்பவே டேமேஜ் பண்ணுது, ரேஷஸ் உண்டு பண்ணுது. நம்ம குழந்தையா இருக்கும்போதெல்லாம் நம்ம அம்மா இந்த கிழிஞ்சி போன வேஷ்டி லுங்கிலெல்லாம் லங்கோடு மாதிரி கட்டி விட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கவங்கெல்லாம் அதில் ஒரு ஸ்டைல், யூனிக்னஸ் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. யூஸ் அண்ட் த்ரோவாகவும் இருக்கணுன்றதையும் எதிர்பார்க்குறாங்க. இந்த கா வேஷ்டியில் இந்த மாதிரி காட்டன் சாரியில் நான் ஒரு பதினேழு இன்ச்சு ஸ்கொயரில் கட் பண்ணிக்கிட்டேங்க. ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை ஃபோல்டு பண்ணி ரெண்டு பக்கமும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி முக்கோணம் மாதிரி வருது பார்த்தீங்களா? இப்போ அந்த முக்கோணத்தில் எண்டில் ஒரு ரோப்பு மாதிரி பைப்பிங் மாதிரி சின்னதாக ஸ்டிச் பண்ணி அதை ஸ்டிச் பண்ணிட்டேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. குழந்தைங்களுக்கு அடியில் பட்டெக்ஸ்க்கு அடியில் வச்சுட்டு அந்த ரோப்பில் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பக்கத்தையும் விட்டு முடிச்சு போட்டு விட்டுட வேண்டியது தான். இது உங்களுக்கு எதுவுமே ஆகாதுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும், பார்க்குறதுக்கும் யூனிக்னஸ்ஸாக இருக்கும். குழந்த பிறந்தா நம்ம வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். கூடவே இந்த மாதிரி ஒரு மூணு நாலு கிளாத்தில் செஞ்சு எடுத்துகிட்டு போய் கொடுங்க, அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. நம்மளை நினச்சி நம்மளை பெருமையாகவும் பேசுவாங்க அவங்க. இது வந்து நான் என் தங்கச்சி பாப்பாவுக்காக தான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு வீடியோவில் மூணு காமிச்சிருக்கேன். நான் ஊருக்கு போகிறதுக்குள்ளே நிறைய செஞ்சு கொண்டு போவேங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு ஸ்கின்ல எந்த டேமேஜுமே வராது, நம்மளுக்கும் பைசா செலவு இருக்காது. நான் இன்றைக்கி ரெடி பண்ண இந்த மூணு ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.